Krishnagiri அருகே கோயில் நிலத்தில் முறைகேடாக கிரானைட் வெட்டி எடுத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு உறுதியளித்துள்ளார். காவேரிப்பட்டினம் அருகே உள்ள பட்டம்மன் கோயிலில் பெருமாள் கோயில்களுக்கு சொந்தமான இடத்தில் கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ள புகார் எழுந்துள்ளது. இதனையொட்டி அப்பகுதிகளில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோயில் நிலங்களில் புகாரின் பேரில் நடைபெற்ற ஆய்வுகளின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் கல்குவாரிகள் செயல்படும் இடத்தின் அருகே உள்ள கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபடுவோர் யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சேகர்பாபு உறுதி உறுதியளித்துள்ளார்.
பாளையக்குழி பெருமாள் சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், அதேபோல் அருள்மிகு பட்டாளம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், நாகமங்கலம் அருள்மிகு நீலகிரி அனுமந்தராய சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், இந்த திருக்கோயில் இடங்களில் முறைகேடாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கருக்கும் அதிகமான இடங்களில் கடந்த காலங்களில் கிரைனைட் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் திருக்கோயிலுக்கு சொந்தமான சுமார் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த கிரைனைட் குவாரி அமைந்திருக்கின்ற இடத்தின் பக்கத்திலே இருக்கின்ற இந்த இடங்களில் குவாரிக்கு உண்டான கழிவுகள் மற்றும் வெட்டியெடுக்கப்பட்ட கல்கள் பயன்படுத்துகின்ற இடமாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். இந்த தவறில், இந்த முறைகேடில் யார் ஈடுபட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட பொறுப்பிலே இருந்தாலும் உறுதியான நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கும். அதற்கு முழு அளவில் இந்து சமய அறநிலையத்துறை உறுதுணையாக இருக்கும்.